மாமன்னர் மருது பாண்டியர்கள் இருநூற்று இருபத்து நான்காவது குருபூஜை விழா வரும் அக்டோபர் இருபத்து ஏழாம் தேதி கொண்டாடப்படுகிறது. இராமநாதபுரம் சட்டமன்ற தொகுதி மாமன்னர் மருதுபாண்டியர்கள் சங்கத்தின் சார்பில் அக்டோபர் இருபத்து ஏழாம் தேதி மாமன்னர் மருதுபாண்டியர்கள் இருநூற்று இருபத்து நான்காவது குருபூஜை விழாவிற்கு செல்வதற்கான முன்னே ஏற்பாடு குறித்து ஆலோசனைக் கூட்டம் சட்டமன்ற தொகுதி நிர்வாகி வேல்முருகன், இராதாகிருஷ்ணன் ஆகியோர் தலைமையிலும் பாலகிருஷ்ணன் முன்னிலையிலும் நடைபெற்றது. நகர மன்ற உறுப்பினர் ஐயனார் வாழ்த்துரை வழங்கினார். இதில் இராமநாதபுரம் சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட அகமுடைய சங்க நிர்வாகிகள், உறுப்பினர்கள் கலந்து கொண்டனர். ஆலோசனைக் கூட்டத்தில் மூன்று தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டன. முதலாவதாக, மருதுபாண்டியர் குரு பூஜைக்கு தமிழக முதல்வர் மற்றும் சட்டமன்ற எதிர்க்கட்சித் தலைவர் மற்றும் அனைத்து கட்சி அரசியல் தலைவர்களும் குருபூஜை விழாவிற்கு வருகை தருமாறு அன்புடன் அழைக்கிறோம். மேலும் இராமநாதபுரம் அகமுடையார்கள் நிறைந்த சட்டமன்ற தொகுதியாகும். ஆகவே வருகின்ற இரண்டாயிரத்து இருபத்து ஆறு சட்டமன்ற தேர்தலில் இராமநாதபுரத்திற்கு அகமுடையார் சார்ந்த வேட்பாளரை அனைத்து கட்சியினும் அறிவிக்க வேண்டும் என கூட்டத்தின் வாயிலாக கேட்டுக்கொள்கிறோம். மேலும் இராமநாதபுரத்தில் மருதுபாண்டியர் சிலை மற்றும் திருமண மண்டபம் விரைவில் கட்டுவதற்கான முயற்சிகள் மேற்கொள்ளப்படும் என தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டன. இந்நிகழ்ச்சியில் முன்னாள் நகர் மன்ற உறுப்பினர் வரதன், அதிமுக ஒன்றிய செயலாளர் ஆர் ஜி மருதுபாண்டியன், தெய்வநாதன், நாகநாதன் உள்ளிட்ட முக்கிய நிர்வாகிகள், சமுதாய காவலர்கள் ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.
Nam Nadu டிவி நியூஸ் செய்திகளுக்காக தலைமைச் செய்தியாளர் ராமநாதபுரம் ராமு.